இஸ்ரேல் ஈரான் மீது அதிகாலை நடத்திய தாக்குதலில் ஈரான் பாதுகாப்பு அமைச்சக தலைமையகம் மற்றும் அணுசக்தி திட்ட தலைமையகம் பலத்த சேதமடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் ஈரானின் தலைநகரான டெஹ்ரானில் உள்ள அணு ஆயுத திட்டத்துடன் தொடர்புடைய இடங்களை குறிவைத்து தாக்குதல்களை நடத்தியதாக கூறியுள்ளது. இஸ்ரேலிய ராணுவம் டெஹ்ரானுக்கு அருகில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தையும் தாக்கியுள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உலகின் மிகப்பெரிய எரிவாயு வயலான தெற்கு பார்ஸ் பகுதியில் உற்பத்தி பாதிக்கப்பட்டது. இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களால் ஈரான் நாட்டின் நடான்ஸ் அணு உலையில் கதிரியக்க கசிவு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் அங்கே அணுக்கசிவு ஏற்பட்டு மக்கள் கடுமையாக பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச அணுசக்தி முகமையின் இயக்குநர் ஜெனரல் ரஃபேல் குரோசி வெளியிட்ட அறிக்கையில், ஈரான் நாட்டின் நடான்ஸ் அணு உலையில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களால் கதிரியக்க மற்றும் ரசாயன கலப்படங்கள் ஏற்பட்டதை உறுதிப்படுத்தினார். இருப்பினும் அந்த இடத்திற்கு வெளியே கதிர்வீச்சு அளவு இயல்பாகவே உள்ளது. எனவே பொதுமக்களுக்கோ அல்லது சுற்றுச்சூழலுக்கோ எந்தவிதமான அச்சுறுத்தலும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். நடான்ஸ் வளாகத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து குரோசி கூறுகையில், நடான்ஸில் உள்ள அணு உலை அமைப்பில் இஸ்ரேல் தாக்குதலால் கதிரியக்க மற்றும் ரசாயன கலப்படம் ஏற்பட்டுள்ளது. அந்த வசதிக்குள் இருக்கும் ஆல்பா துகள்கள் போன்ற கதிர்வீச்சை தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் மூலம் மட்டுமே இனி கட்டுப்படுத்த முடியும். கசிவுகள் ஏற்பட்டுள்ளது பற்றி தீவிர ஆய்வுகள், சோதனைகள் நடைபெற்று வருகிறது. யுரேனியம் இருநூற்று முப்பத்தி ஐந்தை அறுபது சதவீதம் வரை செறிவூட்டும் பைலட் எரிபொருள் செறிவூட்டும் ஆலையை இஸ்ரேலிய தாக்குதல் அழித்துவிட்டது. அங்கேயும் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறதா? சேதங்களை மதிப்பிடுவதற்கும் அணுசக்தி பாதுகாப்பு மற்றும் ஈரான் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் ஈரான் அணுசக்தி ஒழுங்குமுறை ஆணையத்துடன் நமது அமைப்பு தொடர்ந்து தொடர்பில் உள்ளது என்று தெரிவித்துள்ளனர். தற்போது ஈரானிடம் உயர்ரக யுரேனியம் ஐந்து புள்ளி ஐந்து டன் வரை உள்ளது. முன்பு இருநூறு கிலோ மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று இருந்த ஒப்பந்தம் நீக்கப்பட்ட நிலையில் அணு ஆயுதம் செய்ய தயாரான தரத்தில் இருக்கும் உயர்ரக யுரேனியம் ஐந்து புள்ளி ஐந்து டன் வரை உள்ளது. ஈரான் தற்போது யுரேனியத்தை அறுபது முதல் எழுபது சதவீதம் தூய்மைக்கு செறிவூட்டுகிறது. மேலும் செறிவூட்டப்பட்டால் அது அணு ஆயுதம் தயாரிக்க ஏதுவாக இருக்கும். விரைவில் இதனால் ஈரான் அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ளவும் முடியும். அவசரமாக தேவைப்பட்டால் உடனே அந்த நாடு அணு ஆயுதம் தயாரிக்கவும் முடியும். இதைத்தான் இஸ்ரேல் அடித்து நொறுக்கி வருகிறது. அணு ஆயுதம் தயாரிக்கும் இடங்களை நோக்கித்தான் தாக்குதல் நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இதற்கான சீக்ரெட் திட்டங்களை இஸ்ரேலின் மொசாத் அமைப்பு மேற்கொண்டதாக சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் கணித்துள்ளனர். ஈரான் உள்ளே அவர்களின் அணு திட்டங்களை சேதப்படுத்தும், தோல்வியடையச் செய்யும் பணிகளை இஸ்ரேல் தனது உளவாளிகள் மூலம் செய்ததாகவும், நேற்று மொசாத் உதவியுடன் இந்த தாக்குதல்களை செய்ததாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.